வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது தற்போது ஒரு முடிவுக்கு வந்துள்ளது. ஏற்கனவே அக்கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் தொகுதிகளானது எந்தெந்த தொகுதி, எத்தனை தொகுதிகள் என்பது உறுதியாகி இருக்கிறது. அதிலும் ஒரு சில கட்சிகளுக்கு எந்த தொகுதி என்பதும் உறுதியாக இருக்கிறது. குறிப்பாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அதே போல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, விசிகா போன்ற கட்சிகளுக்கு எத்தனை இடங்கள், எந்த தொகுதி என்பதும் உறுதிப்படுத்தப்படுகிறது. மீதமுள்ள கம்யூனிஸ்ட் இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் தற்போது இந்த காங்கிரசுடனான இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் ஒரு முடிவுக்கு வர இன்று முடிவுக்கு வரும் என தெரிய வருகிறது. குறிப்பாக இன்று தேசிய தலைமையிலிருந்து வேணுகோபால் அவர் வந்திருக்கிறார். தற்போது சத்தியமூர்த்தி பவனில் தமிழக நிர்வாகிகளுடன் ஆலோசனையும் நடத்தி வருகின்றார். அதாவது எந்த எத்தனை தொகுதிகள் அல்லது அந்த அவர்கள் கொடுக்கக்கூடிய தொகுதிகளில் எதை நாம் கேட்டு பெறுவது என்பது போன்ற ஆலோசனையை தற்போது மேற்கொண்டு வந்திருக்கிறார் வந்திருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக தமிழகத்தின் முக்கிய நிர்வாகிகளான திருநாவுக்கரசு, கே வி தங்கபாலு, அதே போல இ வி கே எஸ் இளங்கோவன் போன்ற அனைத்து முக்கிய நிர்வாகிகளும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கு பங்கு பெற்றிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பின்பு அவர்கள் அனைவருமே நேரடியாக அண்ணா அறிவாலயத்துக்கு வர இருக்கிறார்கள். அங்கு தமிழக முதலமைச்சரும் ஸ்டாலின் தமிழக முதல்வர் முதல்வரும் மற்றும் திமுக நிர்வாகிகளும் அங்கு வர இருக்கிறார்கள். தற்போது அவர்கள் முன்னிலையில் இந்த எத்தனை தொகுதி என்பது உடன்படிக்கை கையெழுத்தாக இருக்கிறது. தற்போது இந்த உடன்படிக்கை கை கையெழுத்தாகும் பட்சத்தில் திமுக கூட்டணியில் அனைத்து தொகுதிகளுமே ஒரு ஒரு முடிவுக்கு வந்துவிட்டதாகத்தான் தெரிகிறது. இருப்பினும் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் யாருக்கு எந்த தொகுதி, எத்தனை இடங்கள் என்பது கொடுக்கப்பட்டிருந்தாலும் யாருக்கு எந்தெந்த தொகுதி என்பதும் இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களில் அதுவும் முடிவுக்கு வரும் என திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. ஏற்கனவே இன்று மதியம் நடிகர் கமல்ஹாசனுடைய அந்த மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணி இணைந்திருக்கிறது. அவருக்கும் சேர்த்துதான் காங்கிரசுக்கான இடங்கள் ஒதுக்கப்படும் என்று கூறிய நிலையில் அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர் அவர் தேர்தலில் போட்டியிட தேவையில்லை. அவர் அவர் வந்து நேரடியாக மாநிலங்களவை தேர்தலில் அவருக்கு ஒரு மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு பதவி என்பது கொடுக்கப்பட இருக்கு. இதில் நேரடியாக மாநிலங்களவைக்கு தேர்தல் வரும்பொழுது அவரது கட்சியை சேர்ந்த மக்கள் நீதி மையத்தை சார்ந்த யாரோ ஒருவர் அங்கு அவர் அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராக செல்லவிருக்கிறார்கள். இருப்பினும் இந்த தற்போது இந்த காங்கிரசுடனான கூட்டணி உடன்படிக்கை என்பது எட்டு இடங்கள் அல்லது எட்டிலிருந்து பத்து இடங்களுக்குள்ளாக இருக்கும் என்பதுதான் இப்போதைக்கு திமுக வட்டாரத்திலும் சரி காங்கிரஸ் வட்டாரத்திலும் சரி ஒரு தகவலாக இருக்கிறது. இருப்பினும் இன்னும் சற்று நேரத்தில் இந்த காங்கிரஸ் திமுக உடனான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் நாடாளுமன்ற தேர்தலுக்கான உடன்படிக்கை என்பது இன்னும் சற்று நேரத்தில் கையெழுத்தாக இருக்கிறது.